திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையம் பகுதியில் நாளை நடைபெறவுள்ளது. இதையொட்டி 105 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள மாநாட்டு வளாகத்தில் பிரம்மாண்ட மேடையும் பந்தலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் குமரேசன் தரும் தகவல்களை பார்க்கலாம்.
திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற 21ஆம் தேதி சேலத்தில் நடைபெறுகிறது. இந்த மாநாடானது அதாவது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வாழப்பாடி அருகே உள்ள பெத்தநாயக்கன்பாளைய பகுதியில் தான் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி இந்த மாநாடு நடைபெறுகிறது. இதற்காக 105 ஏக்கர் நிலப்பரப்பு தேர்வு செய்யப்பட்டு அதில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிரம்மாண்டமான மேடை, அதை சார்ந்து இளைஞரணியினர் அமர்ந்து பார்ப்பதற்காக ஒரு பிரம்மாண்ட பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 1.5 லட்சம் சேர்கள் போடப்பட்டு ஒரே நேரத்தில் அவர்கள் அனைவரும் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் இந்த பிரம்மாண்ட பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நுழைவாயில் என்பது நாம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வரும் பொழுதே பெரியார் நுழைவாயில் என்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முரசொலி மாறன் அவர்கள் பெயரில் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. அது மட்டுமில்லாமல் முரசொலி புத்தக விற்பனை நிலையம், அதே போல வீரபாண்டியார் கொடிமேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் 100 அடி உயர கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த மேடையானது ஒவ்வொன்றும் சிறப்பு ஏற்பாடுகள் என்பது சிறப்பான வகையில் செய்யப்பட்டிருக்கிறது.
மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து சண்டே இந்த மீட்டிங் நடக்குது. அன்னைக்கெலாம் வந்து உள்ளே வர முடியாது. அதனால் வந்து இன்றைக்கே பார்க்கலான்னு ஃபேமிலியோடு எல்லோரும் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறையா 100 ஏக்கரை வந்து இடம் ரெடி பண்ணி நிறைய லட்சக்கணக்கில் சேர்ஸ் எல்லாம் வரவங்களுக்குலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க உட்கார்ற அளவுக்கு. அதே மாதிரியே வரவங்களுக்கு வந்து நிறைய ஃபெசிலிட்டியும் இங்கே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வரவங்களுக்கு லஞ்சு எல்லாமே வந்து இங்கே சாப்பிட்டா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு, தங்குறதுக்கு மினிஸ்டர்ஸு வேறு நிறைய பேர் வரவங்களுக்கு, வெளியிலேருந்து வரவங்க, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களுக்கும் இங்கே ஸ்டே பண்ணுற அளவுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த மாநாட்டை காண்பதற்காக முதல் நாளே 20ஆம் தேதியே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனி விமானம் மூலம் சேலம் வருகிறார். சேலம் வரக்கூடிய அவருக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு செய்வதற்காக ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாநாடு என்பது மிக சிறப்பு பெறும் மாநாடாக அமையும் என்பதில் திண்ணம். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் AVM சங்கருடன் SD Kumaresan.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.